மாணவ பருவம் என்றாலே அது குறும்புத்தனமும் குதூகலமும் நிறைந்திருக்கக்கூடிய பருவம். மாணவர்கள் என்றாலே, குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் என்றாலே ஒருவித மாணவர்கள் என்று கருதக்கூடிய காலம். பல பேர்கள் போகிற இடத்திலெல்லாம் குறிப்பிடுவார்கள், சுடுகாட்டிலே நீங்கள் படுத்துறங்கிறீர்களே, அதுவும் அமாவாசை என்று படுத்துறங்கிறீர்களே, உங்களுக்கு பயம் இல்லையா என்று கேட்டார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சுடுகாட்டில் எனக்கு பயம் இல்லை, சுதந்திர நாட்டில் தான் எனக்கு பயம் இருக்கிறது என்று நான் எண்ணிக்கொண்டேன். ஒருமுறை காந்திஜி சபர்மதி ஆசிரமத்திலே இருக்கிறார். 1920களினுடைய மத்தியிலே. அவரை பார்ப்பதற்காக ஜவஹர்லால் பஜாஜ் வருகிறார். அங்கே அவர் ஒரு சிறிய, அந்த சபர்மதி ஆசிரமம் என்பது மண்ணோடு இருக்கக்கூடிய, ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலே ஒரு சிறிய ஒரு குடிசையை போன்ற ஒரு அறையிலே அவர் தங்கி இருக்கிறார். அவருக்கு நேரம் கெட்ட நேரத்திலெல்லாம் பார்வையாளர்கள் வந்து தொந்தரவு செய்கிறார்கள் என்கின்ற நிலை. எனவே பஜாஜ் என்ன செய்கிறார்? நம்முடைய காந்திஜி இடத்திலே செல்லி இந்த தொந்தரவுகள் எல்லாம் மாற வேண்டும், எனவே உங்களுக்கு ஒரு தனி அறையை, ஒரு மாடி அறையை நான் உருவாக்கி தருகிறேன் என்று சொல்லுகிறார். காந்திஜியும் ஒத்துக்கொண்டார். பஜாஜுக்கு மகிழ்ச்சி. ஆனால் காந்திஜி 2 நாளாக அவருக்கு மகிழ்ச்சியே இல்லை. நாம் எப்படி மாடி அறையை கட்டுவதற்கு ஒத்துக்கொண்டோம்? எனவே மீண்டும் 2 நாள் கழித்து பஜாஜ் வந்த பொழுது காந்திஜி சொல்லுகிறார், எனக்கு வேண்டாம், இந்த மண்ணோடு மண்ணாக இருக்கக்கூடிய அந்த எளிய அறை இருக்கிறது அல்லவா, அங்கே நான் இருக்கிறேன். காரணம், மக்கள் தொண்டு சேகக்கூடியவன், மக்கள் தொண்டு சமூக சேவை செய்யக்கூடியவர்கள், ஒரு உழவன், ஒரு குடியானவன், ஒரு நெசவாளி, இந்த மண்ணோடு பூமியோடு இருக்கக்கூடிய தொடர்பு அற்றுப்போகாமல் இருக்க வேண்டும். காரணம், நான் பூமியினுடைய புத்திரன், எனவே இந்த நிலத்தினுடைய பூமியினுடைய தொடர்பு எனக்கு இருக்க வேண்டும். எனவே நான் மாடியில் இருக்க விரும்பவில்லை, நான் மண்ணின் மைந்தன், மண்ணினுடைய தொடர்பு அற்றுப்போகாமல் இருக்க நான் இங்கேயே இருக்கிறேன் என்று சொன்னார். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, இந்த மண்ணினுடைய தொடர்பு ஒரு காலம் அத்து போகக்கூடாது. இந்த மண் என்பது இந்த மண்ணிற்குரிய சமூகம், இந்த சமூகத்தினுடைய மரபு. எனவே இவைகளெல்லாம் அற்றுப்போகாமல் இருப்பதற்கு இந்த சமூகத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இந்த சமூகத்தை நேசியுங்கள். நானும் அப்படித்தான் நேசிப்பேன். நானும் என்னுடைய பணிக்காலத்திலே, நான் அது மத்திய அரசினுடைய பணியிலே நான் ஒரு 6 மாதங்கள் இருந்தேன். அங்கே உள்துறை அமைச்சகத்திலே 6 மாதம் சிவில் சர்வீஸ் தேர்வுகளிலே தேறி 6 மாதம் டெல்லியிலே பணியாற்றினேன். அதற்கு பிறகு துணையாட்சியர் தேர்வு செய்யப்பட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்த பொழுது துணையாட்சியர் பயிற்சியை முடித்துவிட்டு நான் முதல் படியாக நீலகிரி மாவட்டத்திலே கூடலூரிலே என்னுடைய பணியை தொடங்கினேன். அங்கே பெரிய பெரிய எஸ்டேட்டுகள், தேயிலை தோட்டங்கள், ஆயிரக்கணக்கான acre, 1000 acre, 2000 acre, 3000 acre, 5000 acre, 15,000 acre வைத்திருக்கக்கூடிய தேயிலை எஸ்டேட் எல்லாம் நிறைந்திருக்கும். நான் தான் அந்த பகுதியிலேயே மிகப்பெரிய அதிகாரி. நான் நினைத்தால் இவர்களோடு, இந்த நிர்வாகிகளோடு, இந்த தேயிலை எஸ்டேட்டில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களோடு நான் உறவாடி, நான் அவர்களுடைய விடுதிகள் எல்லாம் தங்கக்கூடிய விடுதிகளுக்கெல்லாம் உணவருந்து அழைப்பார்கள். ஒரு நாளும் நான் சென்றது இல்லை, ஒரு நாளும் நான் சென்றது இல்லை. ஒரு முறை என்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைத்தார். ஊட்டியிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைத்தார். Sagayam, come and meet me today என்று சொன்னார். நான் சென்றேன். அப்பொழுது சொன்னார், Sagayam, I have received a complaint from a particular estate management. What's a complaint, madam என்று கேட்டேன். It's about encroachment. It's about encroachment. This encroachment was done by some of the tribals there in Devarshola area. You have to go, inspect, ensure that particular encroachment is removed at the earliest point of time என்று சொன்னார். நீ போ, தேவர்சோலா பகுதியிலே ஒரு எஸ்டேட் இருக்கிறது. அந்த எஸ்டேட்டினுடைய நிலத்தை சில மலைவாழ் மக்கள் அவர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். நீ உடனடியாக அங்கே ஆய்வு செய்து, உடனடியாக ஆய்வு செய்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு வந்து எனக்கு நீ அறிக்கை அளி என்று சொன்னார். என்னுடைய மனச்சாட்சிப்படி செய்வேன். நான் அங்கே போகிறேன். போய் பார்க்கிறேன், தேவர்சோலை பகுதியிலே 30 எளிய வீடுகள், 30 எளிய வீடுகள். யாருடைய வீடு? இந்த மலைவாழ் மக்களுடைய வீடு. பணியர்கள் பார்ப்பதற்கே பரிதாபமாக இருக்கிறார்கள். வறுமையோடும் வெறுமையோடும் அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். அங்கே அவர்களுக்கு இருக்கக்கூடிய நிலமே 3 ஏக்கர் மொத்தம். அதிலே அவர்களுடைய 30 வீடுகள் குடியிருப்பு. அவர்கள் கொஞ்சமாக பயிரிடுவதற்கு நிலம், அவர்களுக்கான தெய்வ வழிபாட்டிற்கான இடம், அவர்களுக்கான இடுகாடு சுடுகாடு, இவை எல்லாமே சேர்த்து 30 குடும்பத்திற்கும் 3 ஏக்கர் தான் இருக்கிறது. நான் அந்த பக்கம் பார்க்கிறேன், அந்த தேவர் சோலா அந்த டீ எஸ்டேட்டை பார்க்கிறேன், தேயிலை எஸ்டேட்டை பார்க்கிறேன். அவர்களுக்கு எவ்வளவு தெரியுமா இருக்கிறது? 4500 ஏக்கர் இருக்கிறது அந்த பக்கம். நான் என்ன செய்தேன்? ஒரு அறிக்கையை தயாரித்துக் கொண்டு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே சென்றேன். உடனே கேட்டார், Sagayam, have you removed encroachment என்று கேட்டார். No madam, I have not removed encroachment என்று. What have you done என்றார். என்ன செய்தாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை மேடம், நான் போய் பார்த்தேன். இந்த வணிகர் மக்களுடைய வாழ்க்கை நிலையை பார்த்தால், அவல நிலையை பார்த்தால் எந்த மனிதருக்கும் கண்ணீர் வரவழைக்கும். ஒரு தேசத்தினுடைய சுதந்திரம் 60 ஆண்டு காலம், 50 ஆண்டு கால சுதந்திரத்திற்கு பின்னால் என் தேசத்தினுடைய எளிய மக்களுக்கு இன்றைக்கு கூட இருப்பதற்கு வீடு இல்லை. மிகவும் மோசமான சூழலிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 3 ஏக்கர் தான் இருக்கிறது, 30 வீடுகள் இருக்கிறது. அவர்கள் வீடு கட்டுவதற்கு, பயிரிடுவதற்கு, கோயில் வைப்பதற்கு, இடுகாடுகள் எல்லாவற்றிற்குமே இந்த 3 ஏக்கர் தான் இருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்திற்கு 4500 ஏக்கர் இருக்கிறது. எனவே உண்மையிலேயே மேடம், சொல்ல போனால் இந்த தேயிலை எஸ்டேட் எப்பொழுது வந்தது தெரியுமா? ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த தேயிலை தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த பணியர் மக்கள் எவ்வளவு ஆண்டு காலம் வாழ்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த மலையிலே வாழ்கிறார்கள். இந்த மலையினுடைய மைந்தர்கள் அவர்கள், இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் அவர்கள். ஆனால் தேயிலை தோட்டம் ஒரு 90-100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. எனவே இதிலே ஆக்கிரமிப்பாளர் என்று பார்த்தால் பணியர்கள் அல்ல, மாறாக தேயிலை தோட்டத்தினர் தான் ஆக்கிரமிப்பாளர்கள். எனவே நான் அவர்களை, பணியர்கள், அந்த மண்ணினுடைய மைந்தர்கள், அந்த மலையினுடைய புத்திரர்களை நான் ஒரு காலம் ஆக்கிரமிப்பு என்கின்ற பெயரில் நான் அகற்ற மாட்டேன். தேவைப்பட்டால் ஒரு 5 ஏக்கர் அந்த தேயிலை எஸ்டேட்டிலிருந்து வாங்கி கொடுக்க வேண்டிய நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொன்னேன். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடுமையான கோபம். நீ எப்பொழுதுமே பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார். You are creating problem always என்று சொன்னார். இந்த நாட்டினுடைய விதிகள், சட்டங்கள், இந்த நாட்டினுடைய நீதிகள், இவை எல்லாவற்றிற்கும் மேலானது நம்முடைய மனச்சாட்சி. நம்முடைய மனச்சாட்சி. அந்த மனச்சாட்சி உண்மையாக நம்முடைய சாதி, மதம், மொழி, இனம் அத்தனையும் தாண்டி இந்த சமூகத்தின்பால் உண்மையான பரிவை கொண்டிருப்பதுதான் அந்த மனச்சாட்சியினுடைய உண்மையான நியாயமான வெளிப்பாடாக இருக்க முடியும். என்னுடைய அலுவலகத்திலே, கோட்டாட்சியர் அலுவலகத்திலே பெரிய எழுத்துக்களிலே நான் எழுதியிருப்பேன். இன்றைக்கு நான் எழுதியிருக்கக்கூடிய வாசகம் எல்லோருக்குமே தெரியும். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்று நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் அன்றைக்கு நான் எழுதியிருந்த வாசகம் என்ன தெரியுமா? உனக்கு அதிகாரம் இருந்தால் அதனை ஏழைகளுக்கு பயன்படுத்து. என்னுடைய முதல் பணியில் நான் எழுதிய வாசகம், உனக்கு அதிகாரம் இருந்தால் அதனை ஏழைகளுக்கு பயன்படுத்து. If you have power, use it for the poor என்று நான் எழுதியிருந்தேன். உனக்கு அதிகாரம் இருந்தால் ஏழைகளுக்கு பயன்படுத்து என்று. இந்த வாசகத்தை பார்த்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இவன் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிளப்புகிறான் என்றெல்லாம் சொல்லுவார். நான் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, எதை பற்றியும் கவலைப்படவில்லை. நான் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், நான் எப்படி என்னுடைய பணியை தொடங்கினேனோ, இந்த சமூகத்தை நேசித்து மனச்சாட்சிப்படி என்னுடைய பணியை தொடங்கினேனோ, அப்படியே என்னுடைய மாணவ செல்வங்களே நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். ஆனால் இந்த தேசத்திலே நானி பல்கிவாலா சொல்வதைப் போல, India has everything. India has ability and efficiency, capacity and capability. What India lacks, it apparently lacks honesty, truth என்று சொல்லுவார். நானி பல்கிவாலா என்கின்ற மிகச்சிறந்த வழக்கறிஞர் சொல்லுவார். இந்த தேசத்தினுடைய தலைச்சிறந்த வழக்கறிஞர்களில் ஒருவராக விளங்கியவர். இந்த தேசத்தில் எல்லாமே இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஒன்றே மட்டும் இல்லை என் தேசத்தில் உண்மை இல்லை, நேர்மை இல்லை என்று சொல்லுவார். எளிமையானவன் தான் இந்த தேசத்தில் நேர்மையானவனாக இருக்க முடியும், எளிமையானவன் தான் வலிமையானவனாக இருக்க முடியும். எனவே நீங்கள் சுமைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். டயோஜனிஸை பற்றி தெரிந்து இருப்பீர்கள். கிரேக்க நாட்டிலே வாழ்ந்த, அலெக்சாண்டர் காலத்திலே வாழ்ந்த ஒரு அறிஞர், அவன் தத்துவ ஞானி. அவனிடத்திலே எல்லாவற்றையும் அவன் துறந்து விட்டான். அவன் கையிலே இருந்தது ஒரு தட்டு, ஒரு கோப்பை. அந்த கோப்பை மட்டும்தான் இருந்தது.
கோப்பை மட்டும்தான் இருந்தது. அவன் அலெக்சாண்டர் ஒரு முறை தன்னை சந்திக்க அழைத்த பொழுது நான் வரமாட்டேன், முடிந்தால் தேவையானால் நீ வா என்று அலெக்சாண்டரிடத்திலே சொன்னவன். அலெக்சாண்டர் டயோஜனிஸை பார்ப்பதற்காக செல்லுகிறார். அங்கே டயோஜனிஸ் படுத்திருக்கிறார். அந்த சூரியன் அப்பொழுதுதான் புறப்பட்டு வருகிறது, படுத்திருக்கிறார். வந்தவர் அலெக்சாண்டர் என்று தெரியாமல் யார் என்று கேட்கிறார். நான் தான் மாமன்னன் அலெக்சாண்டர் என்று அலெக்சாண்டர் சொல்லுகிறார். கொஞ்சம் தள்ளி போய் நில்லு, சூரிய வெளி படட்டும் என்று டயோஜனிஸ் மன்னரிடத்திலே சொல்லுகிறார். எப்படி சொல்ல முடிகிறது? எல்லாவற்றையும் துறந்திருக்கின்ற பொழுதுதான் சொல்ல முடிகிறது. கோப்பை மட்டும்தான் இருந்தது அவரிடத்திலே. ஒரு முறை இவன் ஆற்றங்கரையிலே டயோஜனிஸ் படுத்திருக்கின்ற பொழுது ஒரு நாய் வருகிறது. நாய் அந்த ஆற்றங்கரையிலே அப்படியே தண்ணீரை குடிக்கிறது, தண்ணீரை குடிக்கிறது. அப்பொழுது பார்க்கிறான், இந்த நாய்க்கு கோப்பை கூட தேவையில்லை, நமக்கு எதற்கு கோப்பை என்று கோப்பையும் தூக்கிவிட்டு கையிலே தண்ணியை குடித்து விட்டு செல்லுகிறான் டயோஜனிஸ். எல்லாவற்றையும் துறப்பவனுக்குத்தான் வலிமை இருக்கும். நீங்கள் துறந்தால் மன்னர்களையும் எதிர்க்க முடியும் என்பதற்காக டயோஜனிஸனுடைய கதையை சொல்லுகிறேன். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, நீங்கள் துறக்க வேண்டும். எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நேர்மையாக இருக்க முடியும். நேர்மைதான் உண்மையான வலிமை. எனவே அந்த வகையில் நீங்கள் எளிமையை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பிற்குரியவர்களை, இறுதியாக சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இந்த சமூகத்தை உளமாற நேசியுங்கள். இந்த சமூகத்தை உளமாற நேசியுங்கள். இந்த சமூகத்தில் வாழக்கூடிய உழவர் பெருமக்கள், இந்த தேசம் உழவர்களுடைய தேசம் என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டிருந்த காலம் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. கிராமங்களெல்லாம் வெறிச்சோடி போய்விட்டன. இந்த கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கில் மக்கள் வெளியேறுகிறார்கள். ஒரு அழகியலினுடைய வெளிப்பாடாக இருந்த எம்முடைய கிராமங்கள் இன்றைக்கு பாலைவனமாக மாறி போய்விட்ட நிலை. ஒரு புள்ளிவரம் சொல்லுகிறது, 1996 2005 காலகட்டத்தில் 10 ஆண்டுகளில் இந்த தேசத்தில் உழவர்களினுடைய தேசம் என்று சொல்லக்கூடிய இந்த தேசத்திலே 1,70,000 உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. இது தேசிய அவமானம் இல்லையா? இது தேசிய அவமானம் இல்லையா? இந்த தேசத்திலே நான் வாழ்வதற்கு உணவிடுகின்ற அந்த உழவன் தற்கொலை செய்து கொள்வது என்பது தேசிய அவமானம். 70 ஆண்டு கால சுதந்திரத்தினுடைய பலன் இதுதான் என்றால் சுதந்திரத்தினுடைய பொருள் என்னவென்று தெரியவில்லை. நான் முடிவெட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு முடிதிருத்தக்கூடிய தொழிலாளியை நான் சார்ந்திருக்க வேண்டும். அதை போல என்னுடைய ஆடை அது வெளுத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சலவை தொழிலாளி அவனுடைய சேவையை நான் பெறுகிறேன். இப்படி இந்த சமூகத்தில் ஒவ்வொருவருடைய சேவையும் மிக முக்கியமானது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உழவர் பெருமக்கள் அவர்கள் உண்ண உணவளிக்கிறார்கள். எனவே அவர்கள் இந்த சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள். எனவே ஒவ்வொரு சமூகமும் சமூகத்தினுடைய ஒவ்வொரு பிரிவும் பிற பிரிவுகளுக்கு கைகோர்த்து உதவி செய்ய வேண்டும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக மலரும். எனவே அத்தகைய ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நீங்கள் முன்வர வேண்டும். எனவே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல நீங்கள் வழக்கறிஞர்களாக இருக்கலாம், பொறியாளர்களாக இருக்கலாம், அல்லது அறிவியலாளர்களாக இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நல்ல மாணவர்களாக, நல்ல மனிதர்களாக இருங்கள். இந்த சமூகத்திற்கு உயர்ந்த பங்கை நீங்கள் ஆற்றுங்கள்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு vikatan TV subscribe பண்ணுங்க.
அதற்காக பத்மஸ்ரீ விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. அதுபோல் ஒருவர் நம் தமிழகத்திலும் இருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? அதுவும் எப்போதும் மோசமாகவே சித்தரிக்கப்படும் தருமபுரி மாவட்டத்தில். ஆம், பியூஷ் மனுஷ் தனியாளாக 200 ஏக்கர் காட்டை உருவாக்கியிருக்கிறார்.